ஆ என் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம விஜய் வந்து அப்படியே தூங்கி ஏஞ்சிக்கும் போது ஒரே தலைவலியா இருக்குதுன்னு உடனே குமரன் கிட்ட வந்து சொல்லுவார், பாஸ் ஏதாவது ஒரு டீ சாப்பிட்டா நல்லா இருக்குமே என்ன போது குமரனும் சார் நிக்க வச்சிடறேன் சார்னு ஓரமா போயிட்டு ஒரு கடையில வந்து நிக்க வைப்பாங்க. அந்த டீ ஷாப்ல வந்து டீ சாப்பிட்டுனே இருக்கிற டைம்ல அப்போ விஜய் வருவார், சார் உங்களுக்கு காஃபி தான் பிடிக்கும், ஆனாலும் நாங்கள் எல்லாம் டீ சொல்லிட்டோம் சார். பரவாயில்ல அதுல என்ன இருக்குதுன்ட்டு நம்ம டீ சாப்பிட்டே இருக்கிற டைம்ல வந்து நீங்க எடுத்துன்னு போய் அவங்களுக்கு கொடுங்கன்னும் போது நம்ம கங் விஜய் வந்து நம்ம காவேரிக்கு கொடுக்கும் போது காவேரி சாப்பிட்டே இருக்கும் போது ஆ டீ சூப்பரா இருக்குதுல்ல காவேரின்னு நம்ம விஜய் வந்து சொல்லும் போது அதுக்கு ஆமா நல்லா தான் இருக்கு, சரி விடுங்க பாஸ், இன்னும் நான் ஏழு மாசம் இருக்கிறேன்ல, அந்த ஏழு மாசத்துல இதே போல உங்களுக்கு நான் டீ போட்டு தரேன்னும் போது அப்போ விஜய்க்கு வந்து அப்படியே மூஞ்சே சின்னதாயிடும். ஏன் இந்த மாதிரி எல்லாம் நீ பேசுற, இப்போ ஊர்ல இருந்து எவ்வளோ நம்ம பிடிச்ச மாதிரி நினைவுகளெல்லாம் நம்ம எடுத்துன்னு வந்திருக்கிறோம், நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற? பாஸ் நான் இருக்கிற உண்மையை தானே பாஸ் பேசுறேன், எப்படியும் நான் ஏழு மாசம், எப்பவுமே எட்டு மாசம் சொல்லுவேன், இப்போ ஏழு மாசம் சொல்றேன், ஏன்னா ஒரு மாசம் கழிஞ்சிச்சுல பாஸ், அதால் தானே நம்ம விஜய்க்கு வந்து ரொம்ப மூடு அப்செட் ஆயிடுதுங்க. ஏன்னா நம்ம காவேரி பிடிக்கும்னு நினைச்சேன், பார்த்தா விஜயை அவாய்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. என்னென்ன நிகழ்ச்சிகளை காமிக்க போறாங்க நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மகாநதி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.